ஓகே, இந்த வீடியோவில் எதை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு இருக்குன்னா, ஒரு ஆடியோ ஆம்பிளிஃபையரை தான் ஒரு PCB design make பண்ணியிருக்கேன். அதான் இந்த வீடியோவில் எப்படி லே அவுட் பண்ணணும், எப்படி PCB design பண்ணணும் அப்படின்றத ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். நான் எடுத்திருக்க மாடல் பார்த்தோன்னா T P A three eleven six D டூன்ற இந்த மாடல் தான். இது வந்து டெக்சாஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இருக்கிற மாடலு. இதை பற்றி சொல்லணுன்னா ஒரு சில விஷயத்த சொல்கிறேன். நம்ம நான் இப்போ எடுத்திருக்கிறது பார்த்தோன்னா ஃபிஃப்டி வாட்ஸும் அப்புறம் ஃபோர் ஓம்ஸ் இருக்கிற ஆம்பிளிஃபையர் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு நம்ம வந்து லோடாக எவ்வளோ கொடுக்கணும், இன்புட்டாக நம்ம இன்புட் சப்ளை வந்து இந்த ஐசிக்கு பார்த்தோன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் வோல்டேஜ் இருக்கும் கொடுக்கலாம். ஆனால் இதில் இருக்கிற அவங்க சொல்லியிருக்கிறத படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து டுவெண்ட்டி ஒன் வோல்டேஜ் வந்து இதோட ஆம்பிளிஃபையருக்கு வந்து நம்ம சப்ளை வோல்டேஜாக கொடுக்கணும். அதுக்கடுத்து நிறைய இதில் வந்து ஃபுட் பிரிண்ட்ல நிறைய பார்க்கணும். இந்த ஃபுட் பிரிண்ட் வந்து கை கேட்டில் இல்லை, நான் எப்படி டவுன்லோட் பண்ணி போடுறேன் அப்படின்றத நான் தனி வீடியோ அது போடுறேன். அதுக்கடுத்து வேற என்ன சொல்லணும் அப்படின்னா, இதில் வந்து ஒரு சில விஷயத்த நம்ம கேரக்டரிஸ்டிக் இதெல்லாம் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. அதுக்கடுத்து இந்த ஆம்பிளிஃபையர் எப்படி ஒர்க் பண்ணணும், எப்படி அவங்க PCB லே அவுட் ஒன்று டெமோ ஒன் பீஸ் ஒன்று கொடுத்து டெமோ பீஸ் ஒன்று அவங்க டெமோ அவங்களே ஒரு லே அவுட் வந்து டெமோ பீஸாக ஒன்று கொடுத்து காட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம லே அவுட் பண்ணி பார்க்கணும். அதோட ஆம்பிளிஃபையரோட ஒர்க்கிங் எப்படி இருக்குது அப்படின்றத இது இந்த டேட்டா ஷீட்டில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதில் ஆம்பிளிஃபையரை நீங்கள் பண்ணுறீங்க, ஒரு ஆடியோ ஆடியோ சம்மந்தமான PCB design make பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இது டேட்டா ஷீட்டை வந்து கம்பல்சரி நீங்கள் பார்த்தாகணும். ஏன்னா வந்து ஆடியோ என்னும் போது அது வந்து நம்மளுக்கு ஃப்ரீக்வன்சி கொஞ்சம் ஹையோ லோ அந்த ப்ராப்ளம் நிறைய இருக்கும். ஆனால் நீங்கள் டேட்டா ஷீட்டை நல்லா பார்க்கறது நல்லது. இதில் வந்து ஒரு சில விஷயத்த நான் இதில் இந்த ஆம்பிளிஃபையரை பற்றியே சொல்கிறேன். இதில் வந்து நம்ம வந்து டூ சேனலாக கொடுக்குறாங்க. ஒன்று வந்து ஒன்று வந்து ரைட்டும் இன்னொன்று வந்து லெஃப்ட் ஒன்று கொடுக்குறாங்க. இன்னொன்று வந்து நம்ம சப் ஊஃபராகவும் எடுத்துக்கலாம். இதில் நம்ம எதை எதை எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம ரைட்டோ லெஃப்டோ மட்டும்தான் இந்த ஸ்பீக்கரை எடுக்க போகிறோம். சப் ஊஃபர் நம்ம எடுக்கல. சப் ஊஃபருக்குன்னா அது கனெக்ஷன் மட்டும் கீழே இங்கே இதில் கொடுக்குற மாதிரி இருக்கும், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்து அதோட சிமேட்டிக் டயக்ராம் போவோம். நீங்கள் டேட்டா ஷீட்டை பார்க்கணும், இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க. நான் எப்படி அதை பார்த்து சொல்கிறேனோ அதையும் சொல்கிறேன். இல்லைனா டைம் ரொம்ப ரொம்ப டேட்டா ஷீட் இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே போனால் இன்னும் டைம் ஆகிட்டே இருக்கும். அதனால தான் இப்போ வந்து இதில் வந்து ஒரு சில விஷயத்த நம்ம லேஅவுட் பண்ணுறது அவங்க சொல்கிறாங்க. இதை இதெல்லாம் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணி பண்ணாலே நம்மளுக்கு வந்து ஆடியோ வந்து நல்லா குவாலிட்டியாக நல்லா கிறிஸ்டல் கிளியராக கேட்கும். நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்த நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோட எல்லா அட்வான் இதில் இருக்க நம்ம இந்த பி இந்த ஆடியோவில் எப்பயுமே ஆடியோவில் PCB design make பண்ணுறோம் அப்படின்னாலே இது வந்து முக்கியமான பிளே வந்து எது வந்து பார்த்தோன்னா நம்ம பண்ணுற அந்த PCB லேஅவுட் தான். இந்த லேஅவுட் ப்ராப்பராக இருந்தால் நம்மளுக்கு வர சவுண்டு எல்லாம் கிறிஸ்டல் கிளியராக நல்லா ப்ராப்பராக கேட்கும். அதுக்கு இதுலேயே நம்மளுக்கு சில விஷயத்த கொடுத்துருப்பாங்க.
ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு குட் ஆடியோ கிடைக்கணும் அப்படின்னாலே அங்கேயே வந்து அவங்க வந்து பல்க் கெப்பாசிட்டர் வந்து டீகப்ளிங் பண்ணி போட சொல்லியிருக்காங்க நம்ம ஐசிக்கு. அந்த ஐசியை பற்றி அதெல்லாம் வந்து நான் சிமேட்டிக் டயக்ராம்ல பிசிபி லேஅவுட்லேயும் அதெல்லாம் நான் சொல்கிறேன். இந்த மாரி தான் நம்ம வந்து லேஅவுட் வந்து பண்ணணும். அதுலேயே அவங்க கைடன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்து நம்ம பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து சிமேட்டிக் டயக்ராமில் போய் பார்ப்போம். ஓகே, இவ்வளோதான் இது சிமேட்டிக் டயக்ராம். இந்த சிமேட்டிக் டயக்ராம் வந்து நீங்கள் கை காட்டலன்னா இருக்காது. நான் அது வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த சிமேட்டிக் டயக்ராம் வந்து foot print, three D viewer எல்லாமே. ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து இது சப்ளையோ வந்து நம்ம வந்து டுவெண்ட்டி ஒன் வோல்ட் கொடுக்கணும். அது வந்து டுவெண்ட்டி ஒன் வோல்ட்டோ இல்லை டிஃப்ரென்ஸ் ஆகும் நம்ம வோல்டேஜ் கொடுக்கறது. அதனால் விசிசின்னு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அதுக்கு டீகப்ளிங் பண்ணணும். இந்த பிவிசிசின்னு இருக்குல்ல, இதுக்கு வந்து டீகப்ளிங் ப்ராப்பராக பண்ணணும். அப்படி பண்ணலைன்னா அதுக்கு நான் லேஅவுட்டில் வந்து சொல்கிறேன். டீகப்ளிங் பண்ணாதான் இந்தமாரி ஆடியோ ஆம்பிளிஃபையருக்குலாம் வந்து நம்மளுக்கு வந்து கிறிஸ்டல் கிளியராகும். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு சில நாய்ஸ் இதெல்லாம் வந்து குறையறதுக்கு, இஎம்ஐ இஷ்யூ குறையறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து டீகப்ளிங் கெப்பாசிட்டர் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பற்றி ஒரு தனி வீடியோவே போட்டிருப்பேன் யூடியூப் வீடியோவில், அதில் போய் பாருங்கள். அதுக்கடுத்து வேற என்னன்னு பார்த்தோம்னா, இதுக்கு வந்து நம்ம வந்து ஒன் my micro farad வந்து நம்மளோட ரைட் அண்ட் லெஃப்ட்டுக்கும் கொடுக்கணும். ரைட் அண்ட் லெஃப்ட்டுக்கு எது எப்படின்னா, இது வந்து ஆர்ஐஎன்பி இருக்குல்ல, இது வந்து பாசிட்டிவ். ஆர்ஐ என் என்என் இருக்குல்ல, இது வந்து நெகட்டிவ். இப்போ நம்ம நெகட்டிவ் இருக்கலாம், நம்ம நெகட்டிவ்னால ஒரே ஒரு ஒரே ஒரு பின்னை தான் எடுத்துக்கணும். ரைட் அண்ட் லெஃப்ட்டுக்கும் ஒரே ஒரு பின்ஸாக எடுத்துக்கிட்டோம். ரைட் ரைட்டோட பாசிட்டிவும் லெஃப்டோட பாசிட்டிவும் மட்டும் நம்ம வந்து ரெண்டு பின்னாக எடுத்துக்கணும். அதை மட்டும் கனெக்ட் பண்ணால் போதும். நம்ம கொடுக்குற த்ரீ எம்எம் ஜாக்லேயும் சரி, அப்புறம் வேற அப்படி இல்லைன்னா நம்ம கொடுக்குற சப்ளைவாக நம்மளுக்கு ஆடியோ கொடுக்குற அவு இன்புட்டாக கொடுக்கறதுக்கு வந்து நம்ம இந்த ரெண்டு பின்ஸு மட்டும் இருந்தால் போதும். ரைட் அண்ட் லெஃப்ட் பாசிட்டிவ் மட்டும். நெகட்டிவ் வந்து நம்ம வந்து ஒரே ஒரே ஒரு பின் இருந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. அதுக்கடுத்து இதுக்கு வந்து நம்ம பண்ணுறோமோ ஒன் மைக்ரோ ஃபேரட் கெப்பாசிட்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கணும். அப்புறம் வந்து விசிசிக்கு இங்கே வந்து நம்ம இங்கே இருக்கிற எஸ் எஸ்டிஇசட் இருக்குல்ல, இதுக்கு வந்து நம்ம வந்து ரெசிஸ்டர் ஹண்ட்ரட் கே ரெசிஸ்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கடுத்து வேற என்ன சொல்லணும் அப்படின்னா, இதோட மெயின் எது சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னா, இதில் இருக்க இந்த பிஎஸ் என்னும் பிஎஸ்பி, அப்புறம் B S N negative, positive, right and left இருக்கும். அதை பற்றி நான் ஃபஸ்ட்டு இப்போது அதை சொல்லலாம். அதுக்கடுத்து நான் அதை வந்து நான் லேஅவுட்டில் வந்து சொல்கிறேன் எப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து வேற என்ன சொல்லணும்னா, இதெல்லாம் பற்றி சொல்லணும் அப்படின்னா, இது வந்து எல்சி ஃபில்டர்னு சொல்லுவாங்க. அதாவது இண்டக்டரும் அப்புறம் வந்து கெப்பாசிட்டரும் யூஸ் பண்ணி பண்ணுற எல்சி ஃபில்டர். இந்த ஃபில்டர் பற்றியும் நான் சொல்கிறேன். அதே போல் இங்கே இருக்கிற இந்த இஎம்ஐ ஸ்னாப் ஸ்னப்பர்னு சொல்லுவாங்க. இந்த இஎம்ஐ ஸ்னப்பரும் இது யூஸ் ஆகுது அப்படின்றத சொல்கிறேன். இது வந்து நம்மளுக்கு வந்து இதில் இருக்க நம்மளோட சிமேட்டிக் டயக்ராம்லேயே அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. இது ஏன் இங்கே யூஸ் பண்ணோம் அப்படின்றத நீங்கள் டேட்டா டேட்டா ஷீட்டை பார்த்தாலே தெரியும். நான் இது ஏன் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் இப்போது சொல்கிறேன். எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க, எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் டேட்டா ஷீட். அப்புறம் வந்து இங்கே வந்து நம்ம ரைட் அண்ட் லெஃப்ட் வந்து நம்மளுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து இங்கே வந்து ஒரு லைன் டேக் வந்து இங்கே வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இது ஒரு லைன்ஸ் என்னென்ன லைன்ஸோ ரைட் அண்ட் லெஃப்ட்டுக்கு அதுக்கு போட்டு நம்ம வந்து ஸ்க்ரூ டேபிளில் போட்டு எடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து பிசிபி லேஅவுட் உள்ள போய் பார்ப்போம். ஓகே, இதான் அதோட பிசிபி லேஅவுட்டு. இதை எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இருக்க விசிசி வந்து நம்ம எடுத்துட்டு நான் ஒரு ஒரு யூ ஷேப்பில் வந்து நான் வந்து அதை கனெக்ஷன் கொடுத்துருக்கேன். மேலே ஒரு பல்க் கெப்பாசிட்டரும் கீழே ஒரு பல்க் கெப்பாசிட்டர் போட்டுட்டு அதுக்கு வந்து டீகப்ளிங் பண்ணோம் இந்த விசிசிக்கு. அதுக்கு வந்து ப்ராப்பராக வந்து டீகப்ளிங் வந்து விசிசிக்கு வந்து ப்ராப்பராக வந்து டீகப்ளிங் வந்து இங்கே பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து இதில் இருக்க இந்த பல்க் கெப்பாசிட்டர் வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பூட் ஸ்டெப்பர்னு சொல்லுவாங்க. இந்த பூட் ஸ்டெப் ஸ்டெப்பர் கெப்பாசிட்டர் அப்படின்னா இது வந்து பல்கி கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணுவாங்க. எப்படின்னா two two twenty microfarad nano farads capacitor வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது எதுக்காக அப்படின்னா இந்த ஐசிக்குள்ள ஒரு மாஸ்பெட் இருக்கும். அந்த மாஸ்பெட் வந்து சார்ஜ் ஆகிறதுக்காக இந்த கெப்பாசிட்டர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன் அதோட இது இந்த இந்த கெப்பாசிட்டர் வந்து ரொம்ப ஷார்ட்டாக வந்து நம்ம லே அவுட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து அந்த ஒர்க்கிங் வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு அந்த கேட்டை வந்து நம்மளுக்கு அந்த அந்த மாஸ்பெட்டில் வந்து நம்மளுக்கு ஆன் ஆஃப் பண்ணோம் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் நம்மளுக்கு வந்து இந்த கெப்பாசிட்டரை வந்து நம்மளுக்கு வந்து ஷார்ட்டாக வச்சிருக்க சொல்லுவாங்க. இந்த பல்க் கெப்பாசிட்டரை இந்த மூணு இந்த நாலுத்துலேயும் ரைட் அண்ட் லெஃப்ட் இந்த நாலுத்துலேயும் வந்து நம்மளுக்கு வந்து இந்த கெப்பாசிட்டர் வந்து நம்ம பல்கி கெப்பாசிட்டர் வந்து யூஸ் பண்ணோம். இந்த two two twenty nano farad capacitor வந்து நம்ம கம்பல்சரி இது யூஸ் பண்ணி நம்மளுக்கு ட்ரேஸ் வந்து ரொம்ப ஷார்ட்டாக வச்சாதான் நம்மளுக்கு வந்து அவுட்புட்டில் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் குட், அதாவது வந்து ஆடியோ வந்து நம்ம கிறிஸ்டல் கிளியராக நல்லா கேட்கும். அது ஒரு இதில் வந்து பார்க்க வேண்டிய கூடிய ஒன்று வந்து இந்த பூட் ஸ்டெப்பர் இந்த கெப்பாசிட்டர் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். அந்த யூஸ் பண்ணி நம்ம ட்ரேஸ் வந்து ரொம்ப ஷார்ட்டாக வச்சுக்கினா தான் நம்ம ஆடியோ வந்து நம்மளுக்கு பெட்டராக கிடைக்கும். அது இதில் வந்து நம்மளுக்கு வந்து அட்ரஸ் வந்து எவ்வளோ முடியுமோ என்னால் அவ்வளோ ஷார்ட்டாக தான் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து வேற என்ன சொல்லணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா இதில் இருக்க நம்ம இதில் இருக்க இண்டக்டரும் அப்புறம் இந்த கெப்பாசிட்டரும் வந்து நம்மளுக்கு ட்ரேஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஷார்ட்டாகவும் ரொம்ப கிட்ட கிட்ட வச்சிருக்காம நம்ம வந்து நம்ம லே அவுட் வந்து பண்ணியிருக்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எல்சி ஃபில்டரோட ஒர்க்கிங் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வர சிக்னல் வந்து இப்போ நம்மளுக்கு வர சிக்னல் வந்து இப்போ ஆடியோ ஆம்பிளிஃபையர் எப்படின்னா பிடபிள்யூஎம் சிக்னலாக நம்மளுக்கு வந்து இதில் அவுட்புட்டில் வந்து நம்மளுக்கு வர்றது வந்து எல்சி ஃபில்டர் வந்து கிறிஸ்டல் கிளியராக நம்மளுக்கு வந்து ஆடியோ சிக்னலாக வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறது தான் இந்த எல்சி ஃபில்டரோட ஒர்க்கிங்கு. அதை வந்து ப்ராப்பராக பண்ணோன்றதுக்காக தான் நம்ம எல்சி ஃபில்டரை வந்து யூஸ் பண்ணுறோம். அந்த ஃபில்டரிங் வந்து அதை ப ப்ராப்பராக வந்து பிடபிள்யூஎம் சிக்னல் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்மூத்தாக வந்து நம்மளுக்கு வந்து ஆடியோ சிக்னலாக வந்து அது நம்மளுக்கு கொடுக்குது. அதுக்கடுத்து இன்னொன்று என்னன்னு பார்த்தோம்னா இந்த இஎம்ஐ சி சிஆர்சி சொல்லுவாங்க. அது வந்து ஒரு ஸ்னாப்பர்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்னப்பர் வந்து என்ன ஒர்க்கிங் பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இஎம்ஐஸும் அப்புறம் வந்து ரிங்கிங்கும் அப்புறம் நம்ம நாய்ஸும் வந்து தடுக்கிறதுக்கு வந்து இந்த இஎம்ஐ இந்த ஸ்னிப்பர் வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எல்சி ஆர்சி ஸ்னிப்பருன்றது இது வந்து நம்மளுக்கு வந்து என்னென்ன பண்ணோம், என்னென்ன ஒர்க்கிங் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கொடுக்குற ஃப்ரீக்குவன்சி வந்து நம்மளுக்கு ஹை அண்ட் லோவாக போகும். இப்போ நம்ம எக்ஸாம்பிள் சொன்னோம் அப்படின்னா நம்மளோட ஸ்பீக்கர் வந்து பார்த்தோன்னா ஒரு இழுவு தன்மையால தான் ஒர்க் ஆகும். அது எப்படின்னா நம்ம மேக்னெட் மூலியமா நம்மளுக்கு கொடுக்குற ஃப்ரீக்குவன்சி வந்து அது அந்த மேக்னெட் வந்து அது அதுக்கான அதுக்கான ஒர்க்கிங் தான் அது பண்ணிட்டு இருக்கும். அது வந்து இழுத்து இழுத்து மூடுறன்னும் போது நம்மளுக்கு வந்து அதிக நாய்ஸும் இஎம்ஐ இஷ்யூ ரிங்கிங் ரிங்கிங்னா என்னன்னா இப்போ நம்ம வந்து காமனாக நம்ம எந்த பாட்டும் நம்மளோட ஆடியோ ஆம்பிளிஃபைல வந்து நம்ம கொடுத்துருக்க மாட்டோம். இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு ஒரு சவுண்ட் வந்து ஒரு கேட்டுகிட்டே இருக்கும், அதான் ரிங்கிங் சொல்லுவாங்க. அந்த ரிங்கிங்லாம் தடுக்கிறதுக்கு தான் வந்து இந்த ஆர்சி ஸ்னிப்பர் வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து இஎம்ஐ இஷ்யூக்கும் வந்து நம்மளுக்கு, ஏன்னா ஹை ஃப்ரீக்வன்சி வந்து அந்த இடத்துல போகுதுன்னும் போது இஎம்ஐ இஷ்யூ வந்து நம்மளுக்கு நம்மளோட ஆடியோ ஆம்பிளிஃபையருக்கு வரும். அது வந்து தடுக்கிறதுக்கும் இந்த இந்த ஆர்சி ஸ்னிப்பர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இவ்வளோதான் இதில் வந்து லேஅவுட்ல வந்து சொல்லணும்னு நினச்சேன். ஏன் இந்த எல்சி ஃபில்டருக்கும் நம்ம லேஅவுட் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக வச்சாதான் நம்மளுக்கு அந்த எல்சி ஃபில்டர் வந்து நல்லா ஒர்க் ஆகும். அந்த எல்சி ஃபில்டர் வந்து நம்மளுக்கு வந்து ப்ராப்பராக வந்து ட்ரேஸ் வந்து நம்ம ப்ராப்பராக கொடுத்துருந்தா தான் அது வந்து ஒர்க்கிங் வந்து நல்லா அதோட டெவலப்பாக அது வந்து ஒர்க் ஆகும். நம்ம வந்து நம்ம ஷார்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் லாங் ட்ரேஸாக இருக்குது நம்மளோட ட்ரே அந்த கெப்பாசிட்டி பல்க் கெப்பாசிட்டிலாம் வந்து அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு ஆடியோ நம்மளுக்கு நினச்ச மாதிரி வராது. இதில் ஆடியோ ஃப்ரீக்குவன்சியில் நம்ம எப்பயுமே அவங்க கொடுத்துருக்க அந்த அந்த நம்ம எடுத்திருக்க ஐசி மாடலோட கைட்லைன்ஸ் படி நம்ம பண்ணாலே நம்மளுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் வராது ஆடியோ ஆம்பிளிஃபைல. அப்புறம் ஸ்டிச்சிங் வயர்ஸ்லாம் நிறைய யூஸ் பண்ணணும். நான் வந்து இதில் வந்து ஸ்டிச்சிங் வயர்ஸ் யூஸ் பண்ணலை. ஏன்னா எனக்கு வந்து நான் வந்து மேலே வந்து நான் வந்து இந்த இந்த வந்து ஈடி இந்த தெர்மல் பேடுன்னு விற்கும். அந்த தெர்மல் பேடை தான் மேலே வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னா இதுக்கு மேலே வந்து தெர்மல் பேட் வைக்கணும். கீழே வந்து நான் ஸ்டிச்சிங் அங்கே கீழே வந்து வயர்ஸ் நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஏன்னா வந்து நம்மளுக்கு ஹீட் இஷ்யூ தெர்மல் ரிலீஃப்காக வந்து நம்ம கீழே வந்து பாட்டம் லேயரில் வந்து நம்ம வந்து வயர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வயர்ஸ் யூஸ் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து இப்போ டிஆர்சி டெஸ்ட் பண்ணுறனுமோ நம்மளுக்கு நிறைய வார்னிங் காட்டும். அதெல்லாம் நீங்கள் கண்டுக்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு இந்த ஆடியோ ஆம்பிளிஃபைல நம்ம கொடுக்கும் போதே அவங்க வந்து கைட்லைன்ஸில் அந்த ஸ்விட்சிங் வயர்ஸ் வந்து கீழே வந்து யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நீங்கள் அதுக்கு எதுக்கும் நீங்கள் வார்னிங் காட்டுது அதெல்லாம் நம்ம பயப்பட தேவையில்ல. நம்ம இதில் கைட் அவங்க சொல்கிற கைடன்ஸ் படி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால வந்து இதுலேயே பார்த்தா அப்படின்னா ஸ்டிச்சிங் வயர்ஸ் வந்து அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க கீழே நம்மளுக்கு. அதில் இங்கேயும் நிறைய ஸ்டிச்சிங் வயர்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் எதுக்குன்னா நம்மளுக்கு வந்து ஆடியோ வந்து நல்லா கேட்கணும், நாய்ஸ் எதுவும் வரக்கூடாது, இஎம்ஐ இஷ்யூ வரக்கூடாது அப்படின்ற ஒரே ரீசனுக்காக தான் நம்ம வந்து இந்த தெர்மல் பேடை யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு ஹீட் இஷ்யூ தெர்மல் ரிலீஃப் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக நான் வந்து அந்த ஸ்டிச்சிங் ஸ்விட்சிங் வயர்ஸ் வந்து அந்த அளவுக்கு யூஸ் பண்ணல. ஆனால் கீழே மட்டும் ஐசி கீழே மட்டும் கொஞ்சம் ஸ்விட்சிங் வயர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இவங்க சொல்லியிருக்கிற கைட்லைன்ஸ் படி தான் பண்ணியிருக்கேன். அதனால் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நம்ம இந்த மாரி ஆடியோ ஆம்பிளிஃபயரை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலே நம்ம வந்து மெயின்லி பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஒரு ஆடியோ ஆம்பிளிஃபயர்னா அதோட டேட்டா ஷீட்டை வந்து நல்லா அதை கொஞ்சம் உள்ளே போய் நல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிசிபி லேஅவுட்டில் வந்து நிறைய ரெடிட்லேயோ இல்லைன்னா வந்து வெப்சைட்டில் நிறைய வந்து அவங்க பிசிபி லேஅவுட் டிசைன் வந்து போட்டிருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் வந்து பிசிபி டிசைன் வந்து மேக் பண்ணுறது. ஆடியோ ஆம்பிளிஃபயருக்கு இந்தமாரி அந்த ஆடியோ சம்மந்தமாக நீங்கள் பண்ணுறீங்கனாலே இந்தமாரி நீங்கள் நிறைய வந்து இதை பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா வந்து அந்த நம்ம பண்ணுற அந்த லேஅவுட்டில் தான் அதோட ஒர்க்கிங்கே நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு நம்மளுக்கு தெரிய வரும். நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு தெரிய வரும். அதனால அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அந்த ஆடியோ ஆம்பிளிஃபயரில் மட்டும். ஓகே, இதுதான் இவ்வளோதான் இதோட சிமெண்ட் டயக்ராம். இப்போ நம்ம வந்து ரைட் அண்ட் லெஃப்ட் இங்கே வந்து நம்ம இன்புட்டாக கொடுப்போம். அவுட்புட்டில் வந்து ரைட் அண்ட் பாசிட்டிவ் நெகட்டிவும் நம்ம ரைட் அண்ட் லெஃப்ட்டும் லெஃப்ட் அண்ட் ரைட்டும் கிடச்சிரும். நம்மளுக்கு வந்து இதை கனெக்ட் பண்ணி நம்ம ஆடியோ ஆம்பிளிஃபயராக யூஸ் பண்ணலாம். ஆம்பிளிஃபயர் ஒர்க்கு அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஆம்பிளிஃபயர் ஒர்க் எப்படின்னா கொடுக்குற லோ சிக்னல் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி கொஞ்சம் கிளியராக நம்மளுக்கு வந்து அவுட்புட்டில் வந்து அதிக ஃப்ரீக்குவன்சி வந்து தரது தான் அதோட வேலை வந்து ஆடியோ ஆம்பிளிஃபயர். ஆம்பிளிஃபயர் ஒர்க்கே அப்படி தான் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ நம்மளுக்கு மைக் வந்து யூஸ் பண்ணுறோம். இந்த மைக் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் லவுடு வந்து ஸ்பீக்கர் மூலிமா நம்ம லவுடாக பண்ணி தர்றது தான் இந்த ஆம்பிளிஃபயர் ஒர்க்கு. அந்த ஆம்பிளிஃபயர் வந்து நம்ம இப்போ டியூனிங் பண்ணிப்பாங்க ஒரு ஒருத்தவங்க கையில் டியூனிங் பண்ணுற மாதிரி. இதில் வந்து நம்ம கொடுக்குற இன்புட்லேயே நம்ம வந்து சவுண்டை குறைக்கிறதோ ஏற்றுறதோ நம்ம கொடுக்குற இன்புட்லேயே நம்ம வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். நம்மளுக்கு வர்றது வந்து அது வந்து நம்மளுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி வாட்ஸ் நம்ம ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது அதுக்கேற்ற நம்ம சப்ளை இன்புட் சப்ளை நம்ம கொடுக்கணும். அதுக்கேற்ற நம்ம அவுட்புட்டில் வந்து நம்ம கரெக்டாக வந்து ஸ்டேபிளாக வருதா அப்படின்றத பார்த்து நம்ம ஆம்பிளிஃபயர் வந்து யூஸ் பண்ணிக்கணும். இன்புட்டில் வந்து நம்ம கொடுக்கறது நம்ம த்ரீ எம்எம் ஜாக்லேயோ இல்லைன்னா நம்ம எப்படி கொடுக்கணுமோ அதை நம்ம வந்து ரைட் அண்ட் லெஃப்ட்டுக்கு வந்து கொடுத்துட்டு நெகட்டிவ் வந்து நம்ம நான் ஒரே லைனில் கொடுத்தாலே போதும். நம்மளுக்கு வந்து ஃபிஃப்டி வாட்ஸில் இருக்க ரெண்டு ஸ்பீக்கர் வந்து இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து டியூட்டி வியூ, அதாவது வந்து டியூட்டி ஸ்பீக்கர் சொல்லுவாங்க, ரைட் அண்ட் லெஃப்ட் இருக்க அந்த ஸ்பீக்கர். இப்போ இது இதே நீங்கள் வந்து சப் ஊஃபர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் சப் ஊஃபர் வந்து இதில் வந்து நம்ம கனெக்ஷன் பண்ணி பண்ணலாம். அதுக்கு பிசிபி டிசைன் நீங்கள் வேணும்னு கேட்டிங்கன்னா கூட அதுக்கு கூட நான் பிசிபி டிசைனை வந்து ஷேர் பண்ண பார்க்குறேன். இப்போ நம்ம வந்து இதை வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம வந்து டிஆர்சி டெஸ்ட் எடுத்து பார்ப்போம். ஓகே, இப்போ நம்மளுக்கு பார்த்தோம் அப்படின்னா எரர் எரர் ஒன்றும் இல்லை, ஆனால் வார்னிங் மட்டும் ஃபிஃப்டி த்ரீ வார்னிங் காட்டுது. பட்னா நம்ம உள்ள இந்த ஐசிக்குள்ளே வந்து நம்ம வந்து இங்கே வயாஸ் யூஸ் பண்ணி நம்ம போட்டிருக்கனால, நம்ம தெர்மல் ரிலீஃப் போட்டிருக்கனால இங்கே வந்து வார்னிங் காட்டுது. இது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம இந்த லே அவுட்டில் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. நம்மளுக்கு வந்து நல்ல குட் ஆடியோ ஆடியோ குவாலிட்டி வந்து இந்தமாரி ப்ராப்பராக பண்ணுறன்னும் போது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் நம்மளுக்கு வந்து இந்த அவுட்புட் போல் அந்த அந்த ட்ரேஸ் அந்த லே அவுட் மட்டும் நம்ம வந்து அதோட ட்ராக்கிங் மட்டும் கொஞ்சம் லென்த்து மட்டும் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்க பாருங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம அதில் இருக்க கைட் எப்படின்னா நம்ம அவுட்புட்டில் கொடுக்குற அந்த ட்ரேஸ், அந்த ட்ராக்கிங் ட்ரேஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இதோட எக்ஸ்ட்ராவாக இருக்க பாருங்க. இல்லைன்னா வந்து நம்ம வந்து பாலிகான் போலும் யூஸ் பண்ணலாம். பாலிகான் போல் யூஸ் பண்ணியும் நம்ம வந்து ட்ராக்கிங் வந்து கொடுக்கலாம். அதெல்லாம் வந்து நான் வர வர ஆடியோ ஆடியோக்கு சா இப்போ எனக்கு வந்து ரொம்ப PCB design வந்து ஆடியோ பற்றி நிறைய படி நிறைய நிறைய படித்து நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன். ஆடியோ ஃப்ரீக்குவன்சி பற்றியும் நிறைய வீடியோ வந்து PCB design பற்றி நிறைய போடலான்னு இருக்கேன். ஏன்னா வந்து எனக்கு அது கொஞ்சம் PCB லேஅவுட்டோ PCB டிசைனோ பண்ண எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் அதை பற்றியும் நான் ஷேர் பண்ணுறேன். அதில் ஒன்று ஒன்றுத்துலையும் எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். இது பிகினிங் ஸ்டார்டிங்னால நான் வந்து இதில் வந்து இந்த ஆம்பிளிஃபயரில் வந்து இவ்வளோ இது இதுவே எனஃப் தான், இதுக்கு இதுவே போதும். அதனால் எந்த ப்ராப்ளமும் வராது. ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்து ரொம்ப thanks. உங்களுக்கு ஆடியோ ஆம்பிளிஃபயரை பற்றியும் அப்புறம் அது எப்படி லே அவுட் பண்ணோம், PCB design பண்ணோம் அப்படின்றத உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன் நம்புகிறேன். யாராவது சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா Elephant Print சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோ வந்து நான் வந்து நிறைய வீடியோ வந்து நான் வந்து PCB design பற்றி தான் நிறைய வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு யாராவது PCB design மேலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய கண்டென்ட்டை வந்து PCB design make பண்ணி தான் போடலான்னு இருக்கேன். நீங்கள் அதை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் பார்த்துக்க முடியும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks.